உங்கள் வாழ்க்கை முடிஞ்சு போயிடுச்சுன்னு யார் சொன்னா? அடுத்த வாழ்வு உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. உங்களை துரத்தும் துன்பத்துக்கு நீங்கள் பதில் கொடுக்க வேண்டாம். அதை துரத்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி விட்டுட்டீங்கன்னா வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் அந்த துன்பத்திலே தான், துன்பத்தில் பிறந்து துன்பத்தில் இறந்தவர்களாக ஆயிடுவோம். ஸோ நல்லா கேட்டுக்கோங்க, உங்களுக்கு தொடர்ந்து துன்பம் வருதுன்னா ஒரே விஷயம், உங்களை நீங்களே காயப்படுத்திக்கிறது. நீங்களே உங்கள் மனதளவில் அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ வலி இருந்துக்கிட்டே இருக்குது. வலிச்சவனால் அடிப்பட்டவனால் எழுந்திருக்க முடியாது. ஸோ நம்ம வாழ்க்கையில் எழுந்திருக்கலைன்னா நமக்கு பலத்த அடியும் காயமும் தொடர்ந்து நமக்கு நாமளே கொடுத்துக்கிட்டே இருக்கோம். எல்லா மனுஷனுக்கும் கடைசியில் இந்த இறுதி நாட்களில் சந்தோஷமாக போகணுன்றது தான். ஆனால் அதற்கு உரிய வழிகள் தான் யாருக்கும் என்னன்னு தெரியல. பட் இதில் அதுக்கு என்ன வழிகள் இருக்குதுன்றத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கோம். ஒரு ஒரு ஆடியோவை கேட்கும் போதும் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில்கள் சொல்லுங்கள். அடுத்தது கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இன்னும் நிறைய போய் பேருக்கு போய் சேரணும். சாயப்பாவோட புகழ் பரப்பணும். ஆன்மீகம்னா என்ன, மனித நேயம்னா என்னன்னு உங்கள் மூலமாக மற்றவங்களுக்கும் நீங்கள் லைக் பண்ணுறதன் மூலமாக போய் பரவட்டுமே. நல்ல விஷயங்களை நம்ம செய்வோம். அதுவே நமக்கு தரக்கூடிய பெரிய ஒரு பிளஸ்ஸிங்காக அமையட்டும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். AnbeSai பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் AnbeSai.
Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, வெறும் வார்த்தைகளால் மட்டும் இல்லாமல் செயல்களால் நாம் உருவாகணும். சாயப்பாவோட விருப்பம் அதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையோ நடக்க போகுது. நாம் இங்கே எல்லோரும் பேசுறதுல ரொம்ப தெளிவாக இருக்கோம்.
இதை செய்ய முடியும், அதை செய்ய முடியும், அதை அப்படி பண்ணுவேன், இதை இப்படி பண்ணுவேன், என்னால் முடியாதா, என்ன கேட்காத, நான்லாம் பயங்கரமான ஆள், எனக்கு இதெல்லாம் சாதாரணமான விஷயம், நான்லாம் ஒரு காலத்தில் எப்படி இருந்த தெரியுமா? இதை பற்றி தான் நாம் இங்கே அதிகமாக பேசிக்கிட்டு இருக்கோம், அதிகமாக சிந்திக்கிறோம். இதை தாண்டி நமக்கு எதுவும் தெரியல. அப்போ வார்த்தைகள் வார்த்தைகளாக போயிடுச்சே, அதுக்கு உயிர் இல்லை. உயிர் இல்லை அப்படின்றதால அதுக்கு எந்த பொருளும் இல்லாமலே போயிடுது. ஒவ்வொரு வார்த்தைக்கும் உயிர் இருக்கு. நீங்க சொல்லக்கூடிய ஒரு ஒரு வார்த்தைகளை கவனிச்சு பாருங்க, அதுதான் உங்களை இப்போ வரைக்கும் வாழ வைக்குது. அது எப்படிப்பட்ட வாழ்க்கை அப்படின்றது நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளை பொறுத்து உங்க வாழ்க்கை இங்க மாறுது. அப்போ அதிகமா பேசாதவன் ஜெயிக்கிறா, பேசிக்கிட்டே இருக்கிறவ தோக்குறா. அதிகமா பேசுறவனுக்கு அந்த சக்தி எல்லாமே போயிடுது. குறைவா பேசுறவனுக்கு சக்தி அதிகரிக்குது. குறைவா பேசுறவனோட சிந்தனைகளும் ஒரே பக்கம் நிக்குது. ஒரே பக்கம் நிக்கிறதால அவனுக்கு அந்த விஷயங்கள் நல்லதா அமையுது. இதை நாம பயிற்சியின் மூலமா சரி பண்ணலாம். இன்னைக்கு ஃபுல்லா நீங்க அமைதியான முறையில உங்க வாழ்க்கைய பாருங்க. நாம என்னென்னலாம் யார்கிட்ட எப்படிலாம் பேசுறோம், பிரயோஜனமா எவ்வளோ பேசுறோம், பிரயோஜனம் இல்லாம எவ்வளோ பேசுறோம், இதை எல்லாத்தையும் உங்களுக்குள்ள டீப்பா திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா நாம எந்த அளவுக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயங்களை அதிகமாக பேசுகிறோம், அதுக்கு எவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுக்குறோம், அதை எவ்வளோ தூரம் சிந்திக்கிறோம், சிந்திக்கிறதாலையும் நினைக்கிறதாலையும் அதை எந்த அளவுக்கு செயல்படுத்துகிறோம், செயல்படுத்தி எவ்வளோ நேரத்தை காலத்தை வீணடிக்கிறோம், இதையெல்லாம் யோசிச்சு பாருங்க.
நாம கிட்ட ஒரு லட்ச ரூபாய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த லட்ச ரூபாயை கண்ணா பின்னு செலவு பண்ணிடுவோமா? அந்த லட்ச ரூபாயை பொக்கிஷமா வச்சு நாம தேவையானதுக்கு மட்டும்தான் செலவு பண்ணுவோம். ஏன்னா இந்த லட்ச ரூபாய் நம்ம கனவு, அது இப்போ கைக்கு வந்திருக்குது. அப்போ இதை வந்து சரிசமமாக மற்ற செலவு பண்ணுற மாதிரி கண்ணா பின்னு செலவு பண்ணிட முடியாது. பணம் கரையுதேன்னு ஒரு பயம் இருக்கும். ஏன்னா மறுபடியும் சம்பாதிக்க முடியுமா முடியாதுன்றதை தாண்டி ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு விதமான பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். இல்லை, இந்த காசை நான் சரியாக தான் செலவு பண்ணணும், சும்மா சும்மா செலவு பண்ணிடக்கூடாது. ஒருவேளை செலவு பண்ணது அத்தனையும் வீணாக போயிடுச்சுன்னா என் கையில் காசு இருக்காது, அதனால் நான் இறுக்கி பிடிச்சி நான் செலவு பண்ணுறேன் அப்படின்னு. இதே கான்செப்டை உங்கள் காலத்துக்கும் நேரத்துக்கும் நீங்கள் கொடுத்துருந்தா இந்நேரம் வாழ்க்கையில் ஜம்முன்னு வாழ்ந்திருக்கலாம். காலத்தை வீணாக்கணும், தேவையில்லாத வார்த்தைகளை பேசணும், வம்புகளை விலை கொடுத்து வாங்கணும். இன்னைக்கு அது மூலமாக பெறக்கூடிய துன்பத்தை தொடர்ந்து அனுபவிச்சுக்கிட்டே இருக்கும். துன்பத்தை நாமளே வாங்கிக்கிட்டு கடவுள் என்னமோ நமக்கு துன்பத்தை கொடுத்த மாதிரி கடவுள்கிட்டயே நம்ம போய் முறையிடுறோம். நான் சந்தோஷமா இருக்கணும், துன்பத்தை எனக்கு தீர்க்கணும்னா கடவுளா துன்பத்தை கொடுத்தாரு அவர்கிட்ட கேட்கறதுக்கு? இப்போ நீங்க ஒரு மனுஷனுக்கு கடன் கொடுத்துருக்கீங்க. இப்போ நீங்க அந்த மனுஷன்கிட்ட போய் கேட்கலாம், இதை பார்ப்பா நான் கொடுத்த காசை திருப்பி கொடுத்துடு அப்படின்னு. இதே மூணாவது ஆள்கிட்ட போயிட்டு எனக்கு காசு வேணும் நீ கொடு அப்படின்னா அவன் கன்னத்துல ஒரு அறை விடுவான். இன்னும் கொடுத்து வச்ச மாதிரி கேட்குற, கொடுத்து வச்ச மாதிரி கேட்குற, நீ என்ன கொடுத்து வச்சியா, என்கிட்ட கொடுத்தியா திருப்பி கேட்கறதுக்கு? அப்போ யாருக்கிட்ட நம்ம உரிமையா கேட்கணும்? நாம யாருக்கிட்ட கொடுத்தோமோ அவங்க கிட்ட உரிமையா கேட்கணும். அப்பதான் அவன் இன்னைக்கோ இல்லை நாளைக்கோ இல்லை அடுத்த மாசமோ கொடுக்கறதுக்கு அவன் சம்மதிப்பான். கொடுக்காதவங்கிட்ட போயிட்டு உரிமையா கேட்டா கன்னத்துல பலார்னு தான் ஒன்று விடும். அப்ப சாயப்பா கிட்ட மட்டும் ஏன் நம்ம துன்பத்தை எனக்கு இன்பத்தை கொடு சந்தோஷத்தை கொடு நம்ம கேட்கிறோம்? அவரா வந்து வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்றாரு. அப்போ அவரு கொடுக்க தயாரா இருக்காரு, ஆனா நம்ம வாங்க தயாரா இல்லை. ஏன்னா பல விதத்துல நாம குழப்பத்தை உருவாக்கிக்கிறோம். அது மூலமா நம்ம என்ன செய்யறோம் அப்படின்றது நமக்கே புரியாமலே போகுது.
பல பேரோட வாழ்க்கை அப்படிப்பட்டதாக தான் இருக்குது. ஆரம்பத்தில் தப்பு நிறையா செஞ்சிடுறாங்க. கொஞ்சம் வருஷங்கள் ஆக ஆக நாம் இப்படி பண்ணிட்டோமே நினச்சி ஏங்குறாங்க. ஸோ தப்பு பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருந்தாங்கன்னா ஏங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏங்கக்கூடிய நேரத்தில் ஏங்குறதால எந்த பயனும் இல்லை, எந்த நல்லதும் நடக்க போகிறதும் இல்லை. அப்போ இந்த நிலை என்ன தொடருதோ அது தொடர்ந்து தொடர்கதையாக தான் இருக்கும். ஆனால் இதில் இருந்து நம்மளை காப்பாற்றிப்பது எப்படின்றது தான் நம்ம இங்கே சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ மனசு, புத்தி, செயல், அதாவது உங்கள் ஆற்றல், இந்த மூணுத்தையும் ஈக்குவல் பண்ணணும். அதற்கு இன்னைக்கு நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்களோ அந்த ஸ்டேஜை தாண்டி திங்க் பண்ணாமல் இதே ஸ்டேஜில் உங்கள் வாழ்க்கையை பற்றி திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டா கொஞ்சம் சுலபமாக நல்ல வழிகளும் அது கிடைக்கும். ஆனால் திரும்பவும் பழைய கதையை பேசக்கூடாது. நான் ஒரு காலத்தில் அப்படி இருந்தேன், நீங்கள் ஒரு காலத்தில் அப்படி இருந்தீங்க, ஆனால் பலதை செஞ்சதால தான் இந்த காலத்தில் இப்படி வந்துட்டீங்க. ஸோ நிகழ்காலத்துக்கு வாங்க. கடந்த காலத்தில் நீங்கள் பெற்ற வெற்றியை இன்னும் எத்தனை வருஷம் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. சில பேர் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டிலலாம் நான் எப்படி பார்த்துக்கிட்டாங்க தெரியுமா, என்னோட அம்மா என்னை எப்படி பார்த்துக்கிட்டாங்க தெரியுமா, என்னோட அப்பா என்னை எப்படி பார்த்துக்கிட்டாங்க தெரியுமா, ஆனால் இன்னைக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நான் எவ்வளோ மோசமான இடத்துல இருக்கேன் தெரியுமா. இப்போ நீங்கள் பழைய வாழ்க்கையை கம்பேர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மோசமாக தான் இருக்கீங்க. அப்போது மோசமான ஒரு விஷ விஷயத்தில் நம்ம இருக்கோம், மோசமான வாழ்க்கையை நம்ம வாழுறோம், அந்த ஃபீலே உங்களை கொல்லும். அப்போ நீங்கள் அந்த கம்பேரிஷன்ஸு நேற்று நடந்ததை இன்னைக்கு கம்பேர் பண்ணாதீங்க. நேற்று நடந்த கஷ்டத்துக்கு இருக்கக்கூடிய பாடத்தை மட்டும் படிங்க. அது லாப பாடமாக இருக்கலாம், இல்லை நஷ்ட பாடமாக இருக்கலாம். ரெண்டு பாடமும் நமக்கு தேவைதான். வெற்றி பாடமும் தேவை, தோல்வி பாடமும் தேவை. நான் சில நேரத்தில் ரொம்ப தீவிரமாக யோசிப்பேங்க. திடீர்னு நான் கொஞ்சம் மனசு டல்லாகிடுச்சு அப்படின்னா, கொஞ்சம் கடந்த காலத்தில் நம்ம எவ்வளோ ஆக்டிவாக இருந்தோம், எப்படி கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருந்தோம், எப்படி கொஞ்சம் புத்துணர்ச்சியாக இருந்தோம், இப்போ ஏன் அது இல்லை அப்படின்னு நினைக்கும் போது, அப்போ அந்த டைமில் நான் என்னென்ன விஷயங்கள் எந்த மாதிரி மனநிலையில் எனக்கு கொடுத்ததோ அதை என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்துவேன். நிறுத்தி அங்கே என்னால் இப்போ என்ன செய்ய முடியுமோ அதை நான் செய்வேன். அப்போ மறுபடியும் எனக்கு அந்த புத்துணர்ச்சி வந்துடும்.
அதுக்கு தான் பழைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கசப்புக்களை அதுல மறக்கிறது நல்லது. ஆனா அது கற்றுக் கொடுத்த பாடத்தை மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் மறக்காதீங்க. அதே போல கடந்த காலத்துல வெற்றியை மறப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த வெற்றியை மறக்காம இருக்கிறவங்களாலதான் இன்னைக்கு வரைக்கும் அந்த தோல்வியை அக்செப்ட் பண்ணவே முடியல. அப்போ வெற்றியை மறக்கிறது நல்லது, ஆனா வெற்றி கற்றுக் கொடுத்த பாடத்தை மறக்கக்கூடாது. அது அந்த காலம், இது இந்த காலம். ஸோ அந்த காலத்துல எல்லாரும் என்னென்னமோ செஞ்சாங்க, கடினமா உழைச்சாங்க, நிறைய பேர் நடந்தாங்க, நிறைய சைக்கிள் ரோட்டில் போச்சு. ஆனால் இன்னைக்கு சைக்கிள் ரோட்டில் போகல, பார்க்கில் போகுது. ஏன்னா வாக்கிங்காக யூஸ் பண்ணக்கூடியதாக போயிடுச்சு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஊர்லேயும் சரி, இன்னும் நாலஞ்சு ஊருக்கு நான் அப்பப்போ போவேன், அந்த ஊர்லேயும் சரி, சைக்கிள் அப்படின்றது தேடி பார்த்தா யாரோ ஒன்று ரெண்டு பேர் மிதிச்சுட்டு போவாங்க, அவ்வளோதான். ஸோ அந்த காலத்தில் இருந்த மாதிரி இந்த காலம் இல்லை. அன்னைக்கு இருந்தது வேற, இன்னைக்கு இருந்தது வேற. ஸோ அதை நாம் ஏற்றுக்கிறோம். ஆனால் இன்னைக்கு வர துன்பத்தை நம்ம அந்த காலத்தோட கம்பேர் பண்ணி இது எனக்கு ஏன் வந்ததுன்னு சொல்லி நொந்து போகிறோம். ஸோ வாழ்க்கைன்றது ஒரே மாதிரி இருக்காது. ஸோ இதுக்கு அடுத்ததும் ஒரு ரவுண்டு வரும். அந்த ரவுண்டில் நீங்கள் ஜெயிக்கணும்னா இந்த இடத்துல நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் இன்னும் ஏராளமாக இருக்கு. அதை நீங்கள் செய்யாம அடுத்த ரவுண்டுக்கு நீங்கள் நிச்சயமா தயாராகவே முடியாது. அப்போ திரும்ப திரும்ப நாம சில விஷயங்களால நம்மளை நாமளே தாக்கிக்கிறோம். அந்த தாக்குதலால நீங்க நிலை குலைஞ்சு போறீங்க. ஒரு முறை தாக்குதலோ, இருமுறை தாக்குதலோ, இல்ல மும்முறை தாக்குதலோ இல்லை, பல முறை தாக்குதலுக்கு நீங்க அந்த துன்பத்துல அதிகமா உங்க மனசும் உங்க உடம்பும் வீணாகுது. அப்ப இதுல இருந்துதான் நாம கத்துக்கணும் பாடத்தை. என்ன நானே தாக்கிக்கிட்டா எனக்கு வாழ்க்கையில எந்த விதத்திலையும் எந்த லாபமும் இல்லை. அப்போ உங்களை நீங்களே காயப்படுத்திக்கும் போது வரக்கூடிய கண்ணீர் கவலையா மாறுது. ஸோ துக்கம் தொண்டைய அடைக்குது.
இதை நாம பல இடத்துல சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம், பெரிய துன்பத்துல மாட்டிட்டு இருக்கோன்னு. ஏன்னா உங்களை நீங்களே காயப்படுத்திக்கிறீங்க. மற்றவங்க காயப்படுத்துறாங்கன்றதுல உண்மையே சத்தியமா இல்லை. மற்றவங்க காயப்படுத்தல, உங்களை நீங்களே காயப்படுத்திக்கிறதுல முதல் ஆளா நிக்கிறீங்க. ஓடாத வண்டி எதுக்குமே பயன் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்ப நாமளும் அந்த ஓடாத வண்டி மாதிரி பலனில்லாத மனுஷங்களா ஒரு மூலையில இருந்து பழகிட்டோம். இப்ப ஓடுன்னு சொன்னா எப்படி ஓடுவ, எங்க ஓடுவ, என் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சுன்னு மறுபடியும் அந்த துன்பத்துல அந்த துயரத்துல நீங்க சிக்கிக்கிறீங்க. ஒரு முறை இல்லை, இருமுறை இல்லை, பல முறை சிக்கிக்கிறீங்க. இந்த சிக்கல்கள் தான் உங்க வாழ்க்கையில அத்தனைக்கும் காரணமா அமையுது. அந்த சிக்கல்களை அவிழ்க்க முயற்சிகள் இப்ப வரைக்கும் நீங்க செய்யலைன்னா இனி எப்பவும் செய்ய முடியாத அளவுக்கு இன்னமும் நம்ம வாழ்க்கை எங்க போய் நிற்கும்? ஒண்ணுமே இல்லாத ஒரு பூஜ்ஜியத்துக்கு போய் நிற்கும். நீங்க பூஜ்ஜியத்தோட இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா எந்த முயற்சியும் செய்ய வேண்டாம். இப்ப இருக்கிற இடத்துல அப்படியே இருங்க, அது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா உங்களை காயப்படுத்தி படுத்தி படுத்தி அது உங்களுக்கு பழக்கத்தை ஏற்படுத்திக்கிச்சு. உங்களுக்கு தெரியல, உங்க திறமையால நீங்க எவ்வளோ பெரிய இடத்துக்கு போக போறீங்க, எவ்வளோ பெரிய புகழை நீங்க அடைய போறீங்க, அது மூலமா உங்க வாழ்க்கையில எவ்வளோ பெரிய லாப கணக்கு வரப்போகுது, அதன் மூலமா உங்க கணக்குல எவ்வளோ புண்ணிய கணக்கு வரப்போகுது, அத்தனை பேரோட பாராட்டுதலையும் பெறக்கூடிய அளவுல இருக்கக்கூடிய நீங்க இன்னைக்கு காணாம போயிருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் உங்களை நீங்களே காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி உங்களை நீங்களே தாக்கிக்கிறதுக்கு சமம். சில பேர் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆச்சுன்னா தலையில அடிச்சுப்பாங்க. சில பேர் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆச்சுன்னா நெஞ்சில் அடிச்சுப்பாங்க. சில பேர் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆச்சுன்னா வயிற்றுல அடிச்சுப்பாங்க. இப்போ எங்கேயோ நீங்க அடிச்சுக்கிறீங்க, அந்த வலி யாருக்கு சொந்தம்? எதிரில் இருக்கிறவங்களுக்கு சொந்தமா, இல்ல அடிச்சுக்கிற உங்களுக்கு சொந்தமா? இப்ப நீங்க அடிச்சுக்கிட்டதால என்ன ரிலாக்ஸ் பண்ணீங்க? ஸோ வெளியில வாங்கின அடி கூட, நீங்களே உங்களை அடிச்சுக்கிற அடி கூட கொஞ்ச நேரத்துல சரியாயிடும். ஆனா மனதளவுல அடிச்சுக்கிட்ட அடி அவ்வளோ சீக்கிரம் சரியாகும்னு நீங்க நினைக்கிறீங்க? அதுக்கு ஒரே உதாரணம் சொல்லட்டுமா? இன்னைக்கு வரைக்கும் எந்த பிரச்சனைகளும் தீராம இருக்கே, அதற்கு காரணம் உங்கள் மனதில் விழுந்த ஒரு ஒரு அடியும் அதுக்கு காரணமா அமையுது. அப்போ ஒரு அடி அடிச்சு அந்த வலி சீக்கிரமா தீர்ந்தாதான் நாம அடுத்த வாழ்க்கைன்ற ஆட்டத்துக்கு தயாராக முடியும். அடியோட விளையாட முடியாது, அடியோடைய ஆட்டத்தை ஆரம்பிக்கவும் முடியாது. இந்த அடியோடையே உங்க வாழ்க்கையில எந்த சந்தோஷத்தையும் நீங்க பெறவும் முடியாது. அப்போ எங்க தாக்குதல் அதிகமா இருக்கோ அங்க உங்களை காப்பாற்றிக்க நீங்க முதல்ல முயற்சிகள் செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் எந்த ஒரு புது அடியும் உடலிலோ மனதிலோ படக்கூடாது. ஸோ மூணாவதா ஒரு ஆள் உங்களை அடிக்கிறான் அப்படின்னா அதுக்கு கடவுள் பார்த்துப்பாரு, அதுக்கு வேற வழிகள் இருக்கு, அது நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். உங்களுக்குள்ள நீங்க அடிக்கிறத நிறுத்தணும் முதல்ல. இல்ல என் கணவர் என்னை அடிக்கிறாரு, சில பேர் சொல்றாங்க மனைவி என்னை அடிக்கிறாங்கன்னு. ரெண்டு பேருமே இப்ப ஈக்குவலண்டா போயிட்டாங்க. கணவர் தான் மனைவியை அடிக்கணும்னா இல்லை, இப்ப மனைவியும் கணவரை அடிக்கிறாங்க. போன வாரத்துல ஒரு சாய்ராம் சொன்னது, பூரி கட்டையால என்னை அடிச்சாங்க, இதுக்கு மேல நான் எப்படி நான் வாழ முடியும், எனக்கு அசிங்கமா இருக்கு இந்த வார்த்தையை சொல்வதற்கு அப்படின்னு. அவருக்கு வயசு அறுபது அறுபத்தஞ்சு இருக்கும், பெரியவர். அவரால் உடம்பு ரொம்ப முடியாம இருக்கு. அவரோட மனைவி வேலைக்கு போறாங்க. அவர் என்கிட்ட சொன்ன கண்ணீர் பதிவு அது என் கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. ஸோ மனுஷன் என்னைக்குமே இரக்க உணர்வோட தான் இருக்கணும். கிட்டத்தட்ட இந்த பெரியவர் சொன்ன மாதிரி பல பெரியவர் எனக்கு இப்படி சொல்லியிருக்காங்க, தம்பி ஒரு காலத்துல நான் ரொம்ப மோசமாக தான் நடந்துக்கிட்டேன், என் மனைவியை அடித்தேன், உதைச்சேன், எல்லாம் பண்ணேன். ஆனால் இன்னைக்கு அதை எல்லாம் நினச்சி எனக்கு திருப்பி கொடுத்துக்கிட்டு இருக்காங்கப்பா. அது என்ன சொல்ல முடியும்? இதை என்ன சொல்றது?
ஸோ எதுக்கு எதை நாம கொடுத்தோமோ அது திருப்பி வருதுன்னு நியாயம் சொல்ல முடியுமா? இல்லை அந்த வயசான பெரியவங்க கிட்ட நம்ம என்ன சொல்ல முடியும்? ஒரே வார்த்தை சொன்னேன், நான் சாய்பாட்டா ப்ரே பண்ணிக்கிறேன், நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க, எல்லாமே நல்லதுன்னு நினச்சிக்கோங்க, எல்லாமே சாயப்பா இருக்காங்க. இப்போ அவங்க மனைவி இந்த ஆடியோவை கேட்டாங்கன்னா மாறுவாங்க. ஆனால் அவங்க கேட்குற மைண்டில் இல்லையே. புரியுதா உங்களுக்கு? இப்போ இங்கே நிறைய பேர் சொல்கிறாங்க, அண்ணா உங்கள் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து உங்கள் ஆடியோவை கேட்டாங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆமாம், கர்மா அவங்கள விட்டுட்டு போகும். நான் அது பெருமைக்காக சொல்லலை. எல்லாமே உங்களுக்கு சுமூகமாக நடந்துடுச்சுன்னா கர்மாவே உங்களுக்கு இல்லை. அப்போ கர்மா இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில யார் இருந்தாலும் இல்லைன்னாலும் ஒரு உயர்வான நிலைக்கு நம்ம போவோம். அப்ப கர்மா இருக்குது, அதனால அடி விழுது. அது மற்றவங்களால அடி விழுறதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம். நமக்கு நாம சித்திரவதை பண்ணிக்காம இருக்கிறதுல தான் இங்க மெயின் திங் இருக்கு. அதே போல இன்னைக்கு ஒரு சாய்ராம், இன்னைக்கு காலையில நான் சூசைட் பண்ணிக்கலான்னு இருக்கேன், எனக்கு ரெண்டு குழந்தைங்க, என்ன பண்றதுன்னு தெரியல. அன்பே சாயில இருக்கிறவங்க தான். இதை வந்து நான் ஒரு டோட்டலாக ஒரு ஃபெயிலியராக நினைக்கிறேன் இந்த ஒரு வார்த்தை சொல்றதால. ஸோ எவ்வளோ குழப்பங்கள் இருந்தாலும், எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும், எவ்வளோ சந்தேகங்கள் இருந்தாலும், நம்ம மனசை புனிதமாக இருக்கிற வரைக்கும் நாம் எதற்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அடிச்ச சொல்லுவேன், எல்லா மனுஷனுக்கும் சூசைட் பண்ணிக்கணும் போலதான் இருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பொறுத்து. ஸோ பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம்னா எல்லாம் பண்ணிப்பாங்க. ஆனால் பண்ணிக்கிறது நிச்சயமா புத்திசாலித்தனம் நினைக்கிறீங்க. அடுத்த பிறவியில இதுக்கும் சேர்த்து தண்டனை கிடைச்சதுன்னா நம்மளால ஏற்றுக்க முடியுமா? இந்த பிறவியே போதும் போதும் இருக்கு, அடுத்த பிறவிலையும் இந்த விஷயங்கள் நடக்கணுமா என்ன? அப்போ நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னா அடுத்த கட்ட வாழ்க்கையை நோக்கி நம்ம போகல, அடுத்த கட்டத்துக்கு நான் வாழ தயாரா இல்லைன்ற அந்த மனநிலையில நாம இருந்து அதன்படி சில விஷயங்களை நமக்கே தெரியாம செஞ்சுக்கிட்டு நம்மளை காயப்படுத்தி நாம எந்த விஷயத்தையும் செய்யாம நம்மளை நாமே தடை பண்ணி வழக்கம் போல ஒரு வீட்டுக்கு ஓரமா உக்காந்துக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இதுதான் தொடர்ந்து இங்க நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால தெளிவா இருங்க, எந்த பிரச்சனைகளும் இல்லை. உங்க கர்மாக்கள் பொல்லாதது. உங்க வாழ்க்கையில நீங்க துன்பத்தை சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னா உங்க கர்மாக்கள் பொல்லாதது, அதை மட்டும் நினைங்க.
ஒரு இடத்த கடக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல ஏகப்பட்ட டேஞ்சரஸ் இருக்குது. ஆனால் நீங்கள் கடந்து தான் ஆகணும், வேற வழி இல்லை. அப்போ கடக்காம விட்டா அந்த டேஞ்சரஸை விட கடக்காம இருக்கிறோமே அந்த டேஞ்சரஸ் அதை விட பத்து மடங்கு பெரியது. அப்போ என்ன பண்ணணும்? அந்த இடத்த கடந்து தான் ஆகணும். ஸோ கடந்தாவது கொஞ்சம் புத்திசாலியை பயன்படுத்தி கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பயன்படுத்தி நம்ம கடந்துடலாம். ஆனால் இதே இடத்துல நின்னா கடவுளோட ஆசீர்வாதமும் கிடைக்காது. ரெண்டாவது, அங்கே கடக்கிறத விட அங்கேயாவது கடந்துட்டா ஆபத்து இல்லை, இங்கே கடக்கலைன்னா நிச்சயமா ஆபத்து. அப்போ அந்த ஆபத்துன்னு தெரிஞ்சோ நம்ம அதே இடத்துல அங்கேயே நிற்கிறோம் பார்த்தீங்களா? அங்கே தாங்க நம்ம சந்தோஷமான ஒரு துக்கத்தை வர வச்ச சந்தோஷமா நின்றுட்டு இருக்கோங்க. நமக்கு தெரியும் இங்கே இருந்தா துக்கம்னு, ஆனா இது நமக்கு சந்தோஷம் கொடுக்குதுன்னு நம்ம நினைக்கிறோம். அது மூலமா வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சும் நம்ம அங்க நிற்கிறோம். அப்போ நமக்குள்ள ஒரு அசட்டு தைரியம், அவன் அவ்வளோ தூரம் நிற்கிறான், அவனுக்கே ஒன்றும் பண்ணல, நான் நிற்க கூடாதான்னு. ஆனா அவன் நின்றுட்டு இருக்கலாம், அவன் நிற்பான். ஆனா அவனுக்கு முன்னாடி நமக்கு பிரச்சனை வந்துருச்சுன்னா, அப்போ கர்மாக்கள் பொல்லாதது தான். இதை புதுசா சொல்லல, இது புது பாட்டு இல்லை, எல்லாமே பழைய பாட்டு, பழைய ராகம், பழைய தாளம் தான். மொத்தமா எல்லாமே அரைச்ச மாவு தான், அரைக்காதது எந்த மாவும் இல்லை, எல்லாம் அரைச்சாச்சு. அப்போ இது புதுசா சொல்லலை, கர்மாக்கள் பொல்லாதது அப்படின்னு புதுசா சொல்லலை. நீங்களும் புதுசா ஷார்ப்பா கேட்கல, நானும் புதுசா சொல்றேன்னு நடிக்கல, நீங்களும் புதுசா கேட்கறேன்னு நடிக்கல. ஆமா தம்பி, கர்மாக்கள் பொல்லாதது தான், தெரியுதா? தெரியுது. ஆனா என்ன பண்ண சொல்றீங்க? இதுதான் கேள்வியா இருக்குது. எல்லாமே தெரியுது, எல்லாமே புரியுது, ஆனா என்ன பண்ண சொல்றீங்க? என்ன பண்ண சொல்றோம்னா, நம்ம அன்பேசாய் ஆடியோவில் சொன்னதை தான் பண்ண சொல்றோம், வேற எதுவும் புதுசா பண்ண சொல்லல. புதுசா நீங்க பண்ணலாம், இது எல்லாத்தையும் நீங்க படிச்சு தேர்ந்து தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் நீங்க புதுசா நிறைய விஷயங்களை செய்யலாம். அது ஏகப்பட்ட விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நிச்சயமா பெரிய அளவுல நடக்கும், அது நடக்காமலாம் போகாது. அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்க வாழ்க்கை அடுத்த ரவுண்டுக்கு தயாரா இருக்குது. ஸோ முப்பதுல ஒன்று, ஐம்பதுல ஒன்று, அடுத்தது எழுபதுக்கு மேல ஒன்று, மூணு ரவுண்டு. இப்போ நீங்க எந்த ரவுண்டில் இருக்கீங்க?
முப்பதுலேருந்து நா நாற்பது ஐம்பதுக்குள்ளையா, இல்லை ஐம்பதுலேருந்து எழுபதுக்குள்ளையா? ஸோ அடுத்த ரவுண்டு எழுபது வயசு ஆகுதுங்க அப்படின்னா அடுத்த ரவுண்டு உங்களுக்கு ரெடி. ஆனால் மனசளவில் உங்களோட தாக்குதல்களை இல்லாத அளவில் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா அடித்து நான் சொல்லுவேன், உங்கள் காலம் இறுதி நாட்கள் வரைக்கும் சந்தோஷத்துக்கும் நம்பிக்கைக்கும் குறைவில்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் நிச்சயமாக வாழ்ந்தே தீருவீங்க. அந்த நம்பிக்கையை எனக்கு இருக்குது. உங்களுக்கு இருந்துச்சுன்னா இப்போவே உங்கள் வாழ்க்கைக்கு நான் அஷூர் பண்ணுறேன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ்ஃபுல் லைஃப் நீங்கள் நடத்துவீங்கன்னு சொல்லி. ஸோ எல்லாம் நல்லா புரிஞ்சு வாழ்ந்து சாதிக்கணுன்றது சாய்பாபாவோட விருப்பம், அன்பே சாயோட விருப்பம்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.